ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram நூற்றி ஆறு. இந்திரன் முதலான தேவர்களின் செல்வத்தை பார்த்தும் அவர்களுக்கு நீ காட்டும் அருளையும் கண்டும் கோபம் கொண்டான் காலநேமி என்ற அசுரன். அதனால் சேனையோடு போரிட எதிர்த்து வந்தான். அப்போது அவனை யமனோடு சேரும்படி செய்தாய். இந்திரனுக்காக காலநேமியின் தலையை அறுத்த சக்கரத்தோடு சங்கு, கதை, வில், வாள் ஆகிய ஆயுதங்களையும் ஏந்தியவனே. பிற்காலத்தில் நீ கண்ணனாக ஆயர்பாடியில் இருந்தபோது இந்திரனுக்கு நடக்க இருந்த விழாவை கோவர்தன மலைக்கு நடத்தினாய். அப்போது அதனால் கோபம் கொண்ட இந்திரன் கல்மழை பொழிந்து ஆனிரைகளுக்கும் ஆயர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தினான். அப்போது கோவர்தன மலையை குடையாக கவித்து பிடித்து ஆனிரைகளையும் ஆயர்களையும் காத்தாய். இவ்வாறு ஆபத்தில் உதவுகிற உன்னுடைய சிறந்த குணத்திலும் தவிர வேறு எதிலும் என் மனம் ஈடுபடாது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.